குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழ்நாட்டில் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் ஒரு மருத்துவமனையில் நடந்திருக்கிறது. கிண்டியில் உள்ள கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனையில் ஒரு மூத்த Doctor, அனுபவம் வாய்ந்த புற்றுநோய் தலைமை மருத்துவர் பாலாஜி அவர்கள் கத்தி குத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதுவும் நோயாளியின் மகனால் கத்தி குத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். முதலில் இது மிகவும் வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு இல்லையோ என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை உருவாக்குவது. எந்த விதத்திலும் மருத்துவர்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் பணியாற்ற முடியாது. அதனால் அரசாங்கம் முதலில் மருத்துவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, 2008 ஹாஸ்பிட்டல் புரொடெக்ஷன் ஆக்ட் என்ற ஒரு சட்டம் நமது தமிழகத்தில் இருக்கிறது. ஆனால் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதுதான் மருத்துவர்களின் ஆதங்கம். அதன்படி ஏதாவது இதை போல அசம்பாவித சம்பவம் மருத்துவர்கள் மீதோ மருத்துவமனை மீதோ நடந்தால் அவர்கள் உடனே கைது செய்ய முடியும். 3 ஆண்டுகளிலிருந்து 8 ஆண்டுகள் வரை அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்க முடியும். அவர்களுக்கு பிணையில் வெளிவர முடியாத தண்டனை கிடைக்கும். ஆனால் இதுவரைக்கும் 10க்கு மேற்பட்ட இத்தனை நிகழ்வுகள் தமிழகத்தில் நடந்திருந்தாலும் யாருமே தண்டிக்கப்படவில்லை. ஆக இந்த சட்டம் முழுவதுமாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது மருத்துவர்களின் ஆதங்கம். அதே போல இந்த மருத்துவமனையில் முழுமையான ஒரு பாதுகாப்பு இல்லை, சிசிடிவி கேமராக்கள் இல்லை, நோயாளிகளும் கூட யார் வருகிறார்கள் என்பதற்கான ஒரு கண்காணிப்பு இல்லை. இவையெல்லாம் இல்லாமல் மருத்துவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற செய்தி கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல கிரீவன்ஸ் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தனியார் மருத்துவமனைகளிலெல்லாம் இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலில் அரசாங்க மருத்துவமனையில் கூட இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நோயாளிகளுக்கும் மருத்துவர்களுக்கும் பாலமாக மனநல ஆலோசகர்கள் இருப்பார்கள், அவர்கள் செயல்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை அரசாங்க மருத்துவமனைகளில் ஏற்படுத்த வேண்டும். அரசாங்க மருத்துவமனைகளில் மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு இருக்க வேண்டும், நோயாளிகளுக்கும் நம்பிக்கை ஏற்படும் அளவிற்கு சிகிச்சை இருக்க வேண்டும். ஆக இத்தகைய நிகழ்வுகள் நமக்கு மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் உடனே மருத்துவர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.